எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
மரியன்னையின் அமலோற்பவத்தை குறித்து சில தவறான புரிதல் பலரிடையே இருக்கிறது. அது என்னவெனில், மரியன்னை தூய ஆவியின் வல்லமையால் இயேசுவை கருத்தரித்ததை தான் அமலோற்பவம் என்று பலர் எண்ணுகிறார்கள். இது சரியான புரிதல் அல்ல. இது முற்றிலும் தவறான புரிதல். அது மட்டுமல்ல, மரியாள் தனது தாயின் வயிற்றில் அவரது தந்தையின் துணையின்றி இறைவல்லமையால் கருத்தரித்தார் என்பதையும் சிலர் அமலோற்பவமாக கருதுகிறார்கள். இதுவும் சரியான கருத்தல்ல. இதுவும் தவறான கருத்து. மரியன்னையின் பிறப்புக்கு தந்தையும் உண்டு, தாயும் உண்டு. அமலோற்பவம் என்பது மரியாள் அவருடைய தாயின் வயிற்றில் கருவுற்ற போது ஜென்ம பாவமின்றி அவர் கருவுற்றார். ஏனைய மனிதர்களைப் போன்று ஜென்ம பாவம் அவரை நெருங்க முடியவில்லை. பாவம் எதுவுமின்றி அவர் பிறந்ததால் அவர் அமலோற்பவம் எனவும் அமலி எனவும் அழைக்கப்படுகிறார். மரியாள் ஜென்ம பாவமின்றி பிறந்தவர் எனில் கடவுளுக்கு நிகராகிவிட முடியுமா? முடியாது. ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்ட போது பாவமின்றி படைக்கப்பட்டவர்களே. முதல் பெற்றோர் பாவமின்றி பிறந்ததினால் கடவுளுக்கு நிகராகிவிட முடியுமா? இல்லையே. அவர்கள் கடவுளால் படைக்கப்பட்ட படைப்புதானே. அதுபோன்றுதான் அன்னை மரியாளும். அது எப்படி மரியன்னையை மட்டும் ஜென்ம பாவமின்றி இறைவனால் பிறக்கச் செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்புகின்றனர் பிரிந்த சகோதரர்கள். அவர்களுக்கு பதில் இதோ: முதல் பெற்றோரை தூயவர்களாக படைக்க முடிந்த இறைவனால் மரியன்னையை தூயவராக படைக்க முடியாதா என்ன? மரியாள் அமளியாக உற்பவித்தவர் என்கிற கோட்பாட்டை கிபி 1854ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் பிரகடனப்படுத்தினார். எப்போதும் கன்னியான தூய மரியாள் தன் தாயின் கருவில் உருவானது முதல் இறைவனது தனித்துவமான வரங்களினாலும் கொடைகளினாலும் மீட்பராகிய இயேசு மனுக்குலத்திற்கு தந்த அருளினாலும் ஜென்ம பாபத்தினின்றும் ஜென்ம பாவத்தின் கரைகளினின்றும் அவரை பாதுகாத்தார் என்று அமலோற்பவ அன்னை கோட்பாடு வரையறை செய்யப்பட்டது. லூர்து நகரில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெர்னதத்துக்கு 18 முறை காட்சி தந்த அன்னை மரியாளிடம் பெர்னதத் அன்னையின் பெயர் என்னவென்று வினவிய போது அன்னை மரியாள் அவரிடம் நாமே அமலோற்பவம் என்று தனது பெயரை அமலோற்பவ அன்னை என்று வெளிப்படுத்தினார். பெர்னதத் அன்னை வெளிப்படுத்திய காட்சியையும் அன்னையின் பெயரை அமலோற்பவ அன்னை என்று கூறியபோது அனைவருக்கும் அது மிக பெரும் அதிசயமாக விளங்கியது. காரணம், படிப்பறிவில்லாத, பள்ளிக்கூடம் செல்லாத, ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற சிறுமியால் அன்னையின் பெயரை அமலோற்பவி என்று சொல்ல முடிந்தது மிகவும் வியப்பான ஒன்று.
1854 திருச்சபை வெளிப்படுத்திய அமலோற்பவ அன்னை கோட்பாட்டை விண்ணுலகமும் அன்னை மரியாளும் அங்கீகரிக்கும் விதத்தில் லூர்து நகரில் 1858ஆம் ஆண்டு நடந்த அன்னையின் அடுத்தடுத்த காட்சிகளும் அன்னை பெர்னதத்துக்கு வெளிப்படுத்திய பெயரும் அமைந்திருந்தது. கத்தோலிக்க திருச்சபையின் திருச்சங்க ஏடு எண் 490 மீட்பராகிய இயேசுவை தாங்கும் பொருட்டு கடவுளால் எண்ணற்ற வரங்களாலும் கொடைகளாலும் நிரப்பப்பட்ட மரியாள் வானதூதர் கபிரியேலால் அருள் நிறைந்தவரே வாழ்க என வாழ்த்தப்பட்டார். கடவுளின் அருளால் பாவம் மாசின்றி பிறந்த காரணத்தினால்தான் வானதூதரின் அறிவிப்புக்கும் அழைப்புக்கும் மறுப்பு ஏதுவுமின்றி இதோ ஆண்டவரின் அடிமை, உம் சொல்படியே எனக்கு நிகழட்டும் என்று அன்னை மரியாளால் பதில் தர முடிந்தது. மரியன்னை தன் வாழ்நாளில் ஒருபோதும் பாவம் செய்ததில்லையா என்று கேள்வி எழுப்புவோருக்கான பதில் ஆம், மரியன்னை ஒருபோதும் தன் வாழ்நாளில் பாவம் செய்யவில்லை எனவும் அவர் ஒரு புதுப்படைப்பாக தூய ஆவியால் படைக்கப்பட்டவர் எனவும் இறை வல்லமையால் வாழ்நாள் முழுவதும் அவர் பாவத்தால் தீண்டப்படவில்லை எனவும் கத்தோலிக்க திருச்சபையின் திருச்சங்க ஏடு எண் 493 வரையறுக்கின்றது. பிரிந்த சகோதரர்கள் மரியாள் அமளி என்று ஏற்க மறுத்தாலும் மரியன்னையின் அமலோற்பவ அன்னையின் கோட்பாட்டின் பொருட்டு பிளவுபட்டாலும் மரியாள் அமளி என்று திருச்சபை கற்பிக்க காரணம் தூயவராகிய இயேசுவின் பொருட்டு, மீட்பராகிய இயேசுவின் பொருட்டு அன்னை மரியாளும் தூயவராக படைக்கப்பட வேண்டிய அவசியம் இருப்பதை தாய் திருச்சபை சுட்டிக்காட்டுகிறது. அமலோற்பவ அன்னை மனுக்குலத்தின் மீட்புக்கான குறியீடாக திகழ்கிறார். மனிதராக பிறந்த அவரை பாவ மாசு நெருங்காமல் இறைவன் பாதுகாத்தது போன்று விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து விலக்கி பாதுகாத்து தூயவர்களாக்கி விண்ணகம் சேர்த்து கொள்வார் என்கிற ஆழமான நம்பிக்கையை அமலோற்பவ அன்னையின் விழா நமக்கு கற்பிக்கிறது. அனைவருக்கும் அமலோற்பவ அன்னை திருநாள் வாழ்த்துக்கள்.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.